சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே,
சாதி ஒழிப்பு களத்தினிலே
சாவு கண்ட தோழர்களுக்கு,
சாவு கண்ட தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம்.
எங்கள் தோழர் சாக்கிய முகிலனுக்கு,
எங்கள் தோழர் சாக்கிய முகிலனுக்கு,
எங்கள் தோழர் சாக்கிய முகிலனுக்கு,
எங்கள் தோழர் சாக்கிய முகிலனுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அயோத்திதாசர் பண்டிதருக்கு,
அயோத்திதாசர் பண்டிதருக்கு,
இரட்டை மலை சீனிவாசனுக்கு,
இரட்டை மலை சீனிவாசனுக்கு,
MC ராஜா தலைவருக்கு,
MC ராஜா தலைவருக்கு,
மீனாம்பாள் அன்னைக்கு,
மீனாம்பாள் அன்னைக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
மேலவளவு போராளிகளுக்கு,
மேலவளவு போராளிகளுக்கு,
செங்கல்பட்டு ஜான் தாமஸ் ஏழுமலைக்கு,
செங்கல்பட்டு ஜான் தாமஸ் ஏழுமலைக்கு,
வெண்மணி தோழர்களுக்கு,
வெண்மணி தோழர்களுக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
கடந்த 30 ஆண்டு காலம் இந்த மக்களின் விடுதலைக்காக தன்னை விடுதலை சிறுத்தையாய் இணைத்து தமிழகம் முழுக்க தன் கலை இலக்கிய ஆர்வத்தால் இந்த மக்களின் விடுதலையை பேசி வந்த அருமை தோழர், என்னை இந்த அமைப்பிற்கு கொண்டு வந்த ஒரு மகத்தான போராளி, மேலவளவு படுகொலையில் 48 நாள் சிறையில் இருந்த ஒரு மாமனிதர் இன்றைக்கு நம்மை விட்டு பிரிந்து 4 ஆண்டு காலம் ஆகிறது. உண்மையிலே இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் தமிழகம் முழுக்க எல்லா கிராமங்களிலும் பரவுவதற்கு, குறிப்பாக கலசபாக்கம் பகுதியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் அவர் கால்படாத சேரிகளே கிடையாது, அவர் அணுகாத பிரச்சனைகளும் கிடையாது. பல்வேறு வழக்குகளை இந்த மக்களின் விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து குடும்பத்தையும் அமைப்பாக்கி அவர் சார்ந்த ஊரையும் அமைப்பாக்கி இன்றைக்கு தலைவர் மனதில் தென்பள்ளிப்பட்டு என்கிற ஒரு வரலாற்று சிறப்பு வாய்ந்த ஊர் இந்த மண்ணில் இருக்கிறது என்பதை பறைசாற்றுகிற ஒரு வரலாற்றை தோழர் சாக்கிய முகிலன் அவர்கள் உருவாக்கி தந்திருக்கிறார். அவருடைய 4ஆம் ஆண்டு நினைவு நாள் இன்றைக்கு தலைவர் அவர்கள் அவர்களின் ஒப்புதலோடு தோழர் முருகன் அவர்களுக்கு செம்மாந்த வீர வணக்கத்தை, அவர் விட்டு சென்ற பணியை நாம் தொடர்ந்து மக்களிடத்தில் செய்ய வேண்டும் என தோழர் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறோம். அவருடைய குடும்பத்தாருக்கு விடுதலை சிறுத்தைகள் என்றும் துணையாய் நிற்க வேண்டும் என நான் இந்த நேரத்தில் பணிவோடு கேட்டு, அவருடைய போராட்ட காலம் மக்களிடத்தில் நாம் கொண்டு சேர்க்க வேண்டும் என்கிற ஒரு நிகழ்வில்தான் இன்றைக்கு நான் இந்த நிகழ்வை இங்கே கலை இலக்கிய பேரவையின் சார்பாக, விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக தோழர் அவர்களுக்கு வீர வணக்கத்தை செலுத்தி, முருகன் எப்படி நினைத்தாரோ அப்படியே அவருடைய மகன், அவருடைய பிள்ளை இன்றைக்கு இந்த மக்களின் விடுதலையை யோசிக்கிற ஒரு இடத்தில் 30 ஆண்டு காலம் ஒருவன் மக்கள் பணியில் இருந்தால் எப்படி அவர் முதிர்ச்சி பெற்றிருப்பாரோ அப்படி அவர் பிள்ளை, அருமை தோழர், தம்பின்னு சொல்லக்கூடாது, தோழர்னு சொல்லணும். அந்த வகையில் தோழர் சிந்தனை சிற்பி அவர்கள் இந்த மக்களின் விடுதலைக்காக எழுத வேண்டும், பேச வேண்டும், போராட வேண்டும். குறிப்பாக அவருடைய வாழ்நிலையை, வறுமையை ஒழிக்க அவர் படிக்க வேண்டும், ஒரு நல்ல நிலைக்கு அந்த குடும்பம் வளர வேண்டும், அதற்கு விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாய் இருக்க வேண்டும் என்று கேட்டு அருமை தம்பி, அருமை தோழர் சிந்தனை சிற்பி அவர்களை ஓரிரு வார்த்தை பேச அழைக்கிறேன்.
இந்த நிகழ்ச்சி சிறுமையாக ஒரு போட்டோ, அதே மாதிரி இது வந்து ஒரு சின்னதா எடுத்துக்காத, இவ்வளோ பண்ணது வந்து விடுதலை தலைவர் பேர விசிக்கு, அதாவது இவ்வளோ பண்ணது வந்து இவர் தோழர் சாக்கிய முகிலன் அவர்கள் வந்து அந்த காலத்துல பட்ட எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் வந்து எப்படி சொல்றதுன்னா, சின்ன வயசுல இருந்து எங்க அப்பா எனக்கு அதாவது அம்பேத்கரை பத்தி சொல்லியிருக்காரு, பெரியார் பத்தி, மற்ற தலைவரை பத்தி யாரை பத்தி சொன்னதில்லை. அதே மாதிரி கடவுள், அம்மா வந்து கிறிஸ்டின், அப்பா இந்து, ஆனா இவங்க ரெண்டு பேரும் நீ இதை தான் பண்ணு, இந்த மாதிரி தான் கும்பிடு அப்படின்ட்டு என்னை வந்து எந்த விஷயத்துல திணிச்சது கிடையாது. ஏன் சொல்றேன்னா, அப்பாவுக்கு வந்து இந்துவா வந்தாரு, அடுத்து வந்து பௌத்த மதத்துல வந்து மாறினாரு. அவர் மாறினது காரணம் என்னன்னு பார்த்தாங்கன்னா முழுக்க முழுக்க அம்பேத்கர் தான். ஏன்னா அவரு பிறந்த மதம், அதாவது அவரோட பிறந்த மதம், அவர் மதத்தையே எதிர்க்கிறாரு. எதனால எதிர்க்கிறாருன்னா, அந்த இந்து மதத்தாலதான் இப்ப மக்கள் வந்து இப்போ ஊரு சேரி, இப்ப நம்ம எனக்கு யோசிச்சு பார்த்துக்க மாட்டோம், இப்ப ஊரு சேரி ஏன் ஒன்னா இல்ல? அதே மாதிரி இப்போ நம்ம சேரி இருக்குமா, ஊர் ஏன் ஒன்னா இல்லைன்றது வந்து நம்ம சும்மா அது ஒரு ஊரு, நம்ம காலனி, அப்ப இப்படிதான் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து நம்ம அப்படியே அதை வந்து யோசிக்கிறது கிடையாது. ஆனா அது ஏன் தனியா போச்சு? அது எந்த மதம்? இந்து மதத்தாலதான் வந்து முழுக்க முழுக்க அப்படி ஆனது. இப்போ வந்து ஒரு கிறிஸ்டின், அதாவது ஒரு இயேசுன்னு ஒருத்தர் எடுத்தீங்கன்னா அவர் வந்து ஒரு அவர் காலத்துல வாழ்ந்திருக்காரு. அவர் காலத்துல வாழ்ந்திருக்காருன்னா அவர் வாழ்ந்திருக்காரு, செய்யாத தப்புக்கு சிலுவையில் வந்துட்டு அவர் ஒரு மனிதன் தான். ஆனா அவர் கடவுளா எழுதி ஒரு பைபிள் மூலியமா அவர் ஒரு கடவுளா காட்டுறாங்க. அதே போல ஒரு இந்துக்குன்னு ஒரு வரலாறு, ஒரு சிவன் இருந்தாரா, ஏதாவது ஒரு ஆதாரம் இருக்கா? அதே மாதிரி ஏன்னா முழுக்க முழுக்க மதத்தை மட்டும் தான் பேசணும். ஏன்னா மதத்தாலதான் சாதி ஃபர்ஸ்ட் வருது. அந்த மாதிரி நிறைய பிரிவினை வந்து உண்டானது வந்து அது எனக்கு இன்ன வரைக்குமே யோசிப்பேன். ஆனா அது வந்து அவ்வளோ அந்த டீப்பா அதுல மட்டும் இறங்க மாட்டேன். இப்ப நம்ம வந்து இங்க நம்ம நல்லா இருப்போம். இப்போ வந்து இப்போ பள்ளிப்பட்டு, பில்லூர், அந்த மாதிரி நிறைய இதுல பாத்தீங்கன்னா நம்ம வெளி சுதந்திரமா இருக்கும் இந்த சைடு. ஆனா சுதந்திரமா இருக்குன்னா வெளிப்படல. ஆனா பொண்ணு இப்ப ஒரு பொண்ணு கேக்குறாங்கன்னு வச்சுக்க, ஆனா அந்த இடத்துல அது பார்ப்பாங்க, கன்ஃபார்ம் பார்ப்பாங்க. ஆனா இந்த மாதிரி நார்மலான இந்த நம்ம ஜாலியா சுத்துவோம், நம்ம தான் அப்படி இப்படின்னு காட்டுவோம். ஆனா அது வந்து முற்போக்கான சிந்தனையே கிடையாது. ஏன்னா நம்ம என்ன வேணா பண்ணலாம், ஆனா நம்ம வந்து நம்மளுக்குன்னு ஒரு இது இருக்கணும். நம்ம இருக்க ஒரு இதுனா படிக்க தெரியுதா, படிக்க வரலன்னா ஏதாச்சும் உனக்குன்னு ஒரு திறமை ஒண்ணு இருக்கும். அதை வச்சுட்டு நீ வந்து அரசியல்ல வந்து எப்படி சொல்றதுன்னா, அரசியல்ல போனா அவன் அவ்வளவுதான் அழிஞ்சிருவான். அரசியல்னா இன்னைக்கு இப்ப செத்துட்டா, இப்ப வந்து ஒருத்தர் செத்துட்டா அவ்வளவுதான், அந்த அரசியல் அவ்வளவு ஒரு பேர் கிடையாது, அவ்வளவு சும்மா அப்படி பேனரெல்லாம் என்னத்துக்கு. ஆனா அது அரசியல் வந்து அது கிடையாது. இப்ப வந்து நான் நடக்கிறேன், நான் படிக்க போறேன், நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொல்லுவான், நான் படிக்க போறேன், நான் சம்பாதிக்க போறேன், நான் வந்து நான் வாழ போறேன் அப்படின்னுவான். ஆனா அப்படின்னு பார்த்தோன்னா அவனுக்குள்ள ஒரு அரசியல் இருக்கும். அவன் வந்து அந்த அரசியல் எதிர்த்து தான் அவன் வந்து வாழ முடியும். இப்போ லைசன்ஸோ இல்ல ஒரு நார்மல் ஏதாச்சும் ஒரு இதுன்னா லைசன்ஸ் வாங்குறதுக்குன்னு ஒண்ணு இருக்கு. நீ 8 போட்டு காட்டுறா அப்படின்னுவான். அப்ப அந்த 8 போட்டு காட்டுறா அது அரசியல் தான். 18 வயசுக்கு மேல விடுதலை படம் ஒண்ணு ரிலீஸ் ஆச்சு. அந்த படத்துக்கு 18 வயசுக்கு மேலதான் நீ பார்க்கணும். ஆனா வாயின் ஷாப்ல பார்த்தா 18 வயசு கீழே இருக்கலாம். அது வந்து அதை கண்டுக்க மாட்டானுங்க, அப்படி அந்த இதுல போயிடுவானுங்க. அப்போ இந்த மாதிரிலாம் ஒரு அரசியல் இருக்கிறதுன்றது எங்க அப்பா. நான் இப்ப இந்த அளவு பேசுறேன்னா அவர் இப்ப இந்த இடத்துல நின்று இருந்தாருன்னா, நான் சின்னதா நான் படம் அவ்வளோலாம் நல்லா வரைய மாட்டேன், ஆனா ஏதோ என்னதானே நான் வரைவேன். அப்ப அந்த படத்தை எடுத்துட்டு போயிட்டு என் பையன் வரைஞ்சிருக்கான், இது என் பையன், அப்படி இப்படி அப்படி அப்படின்னு என்னை வந்து பெருமை தான் பண்ணியிருக்காரு. அந்த வகையில வந்து நான் அவரை நான் வந்து தினமும்லாம் நினைச்சதே இல்லை. சீரியஸா நான் உண்மையை சொல்லணும்னா அவர் தினமும்லாம் நினைச்சது இல்லை. இப்ப நினைக்கிறேன், இப்ப இந்த இடத்துல நினைக்கிறேன்னா அவர்கிட்ட காசு உண்மையா அவர்கிட்ட காசு அந்த மாதிரி பொருளாதாரத்துல அவர் உயர்ந்தவே கிடையாது. காசே இல்லைனாலும் ஆனா டயாலிசிஸ் கிட்னி ஃபெயிலியர்ல தான், சிறுநீரக ஃபெயிலியர் தான் வந்து டயாலிசிஸ் பண்ண போவாரு. அப்ப அவர் டிவிஎஸ் தான் வச்சிருப்பாரு. அவர்கிட்ட சத்தூசி போடணும், அதாவது ஒரு 3 வாரத்துக்கு ஒரு டைம் சத்தூசி போடணும். ஆனா அதுக்கு காசு இருக்காது. அதுக்கு இந்த கட்சி மூலியமா தான், இந்த கட்சி இருக்கிறதாலதான் அவர் வந்து ஒரு இந்த கட்சியில திருமாவளவன் அண்ணன், தொல் திருமாவளவன் அண்ணன் இல்லைன்னா அவர் எப்பயோ இறந்துருப்பார். ஏன்னா அவர் வந்து உடனடியா ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நல்லா ட்ரீட்மெண்ட் எடுக்க சொல்லி அந்த டயாலிசிஸ் சீக்கிரம் ஆகணும்னு சொன்னாதான் இவ்வளவு நாள் இருந்தார். அப்படி அந்த வகையில் இருக்கும்போது அவர்கிட்ட எனக்கு 5 கொள்கை இருக்கு. ஆனா அதை விட்டு நான் இப்ப எங்க அப்பா விசிகால இருந்தாரு, நானும் விசிகால இருக்கிறேன் அப்படின்றது வந்து அப்பாவாலே இவன் இருக்கிறான் அப்படின்ற எண்ணம் எனக்குமே இருந்தது இல்லை எனக்கு. ஏன்னா அவரோட கொள்கைன்றது வந்து எல்லாரும் அவர் ஒரு சாதி தலைவர்னு குறிப்பிட்டுருவாங்க. இப்போ அம்பேத்கர்னா அவர் ஒரு சாதி, அதே மாதிரி சுபாஷ் சந்திர போஸ்ல அவருக்கு ஒரு இது, அதே மாதிரி காமராஜர்னா அவருக்கு ஒரு இது, அந்த மாதிரி தனித்தனி தனித்தனியா பிரிச்சு வச்சிருவாங்க. ஏன்னா அவங்க சாதிச்சிருக்காங்க. அப்ப அவர் வந்து இப்ப நம்ம வந்து இப்ப நம்மளே மட்டும் நான் குறை சொல்ல, நம்ம இதுலயே மட்டும் சின்ன சின்ன பசங்க எல்லாரும் என்ன சொல்லுவானுங்கன்னா, ஏ அம்பேத்கர் ஏன் இதுடா. ஆனா எல்லா தலைவர்களும் எடுத்துக்கங்க, அவங்களையும் நம்ம தலைவரை ஏத்துக்கலாம். ஆனா ஆதிக்க சமூகம் என்ன பண்ணும், நீ வந்து இவரை தலைவராக எடுத்துக்கூடாது அப்படின்னும். ஆனா அம்பேத்கர் என்ன பண்ணாரு, அனைத்து எல்லாருக்கும் தான் சட்டம் படிச்சாரு, அவர் எல்லாருக்குமே தான் நல்லது பண்ணாரு. ஆனா அவரே எடுத்துக்கல, அது நம்மளுக்கு யோசிக்கணும். அப்ப இவ்வளோலாம் இருக்கும்போது நம்மளாம் ஜாலியா இருக்கும், இப்ப கூட ஜாலியா இருப்போம். ஆனா இதெல்லாம் யோசிக்கும் போது ஒருத்தனை வெட்டுவான், குத்துவான். நம்ம நினைக்கலாம், ஏ அவன்லாம் இங்க இருந்தா நம்மளால அடிக்க முடியாதுன்னாடா அவனை ஒழிச்சிடலான்னு. ஆனா நம்மளால நம்ம வந்து அந்த இடத்துல இருந்திருந்தா நம்ம பண்ணிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல இன்னுமே அடிபட்டு உதப்பட்டு எப்படி சொல்றது, அவன் வந்து நடக்கிறதுக்கே பயப்படுவான். அவன் வண்டி எடுத்து ஓட்டக்கூடாது, அவன் வந்து ஒரு ஆடம்பரமா இருக்கக்கூடாது. அவன் படிக்கிறான், அவன் செலவு பண்றான், அவன் சம்பாதிக்கிறான். கேட்டா அவனுக்கு ஒரு என்னடா அரசு உனக்கு தொகை உதவி தொகை கொடுக்குது, ஏன் கொடுக்குதுன்னா 69% இருக்குது, ஆள் அவனுக்கு தான் அதிகமா இருக்கு. நான் வந்து இந்த இடத்துல வந்து ஐயோ நம்ம தான் பாவம் அப்படின்ற மாதிரிலாம் நான் பேசல, சமமா நான் நீங்கன்ற. இப்ப இந்த சமத்தையே யாரு சொல்லி கொடுத்தாருன்னா, எனக்கு இப்ப என்ன சொல்றதுன்னா, அம்பேத்கர் பெரியாரை பத்தி மட்டும் தான் நான் படிச்சிருக்கேன். ஏன்னா நிறைய தலை சேகுவாரா இருக்காரு, லெனின் இருக்காரு, கார்ல் மார்க்ஸ் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. ஆனா இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஏன் படிக்கிறேன்னா, நான் பாக்குறேன், இவங்க பார்க்கும்போது இவர் இருக்காரு, அப்ப இவர் யாரு தான்டா, அவர் யாரு அப்படின்னா நான் அவரை பத்தி படிக்க தோணும். அப்ப இவர் ஏன் எல்லாரும் வந்து கையை உடைக்கிறானுங்க, சிலையை இது மாதிரி பண்றானுங்க, கூண்டல எதுக்கு அடைச்சு வைக்கிறானுங்க அப்படின்ற ஒரு சிந்தனை எதுக்கு கொண்டு வருதுன்னா, அப்ப ஆதிக்க சமூகத்துல இன்னும் அவன் வந்து புரிஞ்சுக்கல. அவரை பத்தி தெரிஞ்சா அவன் மாலை போட்டு வணங்குவான். ஆனா அவன் அதை புரிஞ்சிக்காததான் இந்த மாதிரி ஒண்ணு வந்து பண்றான். அப்ப இந்த மாதிரிலாம் பண்றது நம்ம தடுக்கிறதுக்கு ஒன்னே ஒண்ணு என்னன்னா, அவனை வந்து நம்ம அடிக்க தேவையில்லை, எதிரியும் வந்து சனநாயகப்படுத்துவோம் என்று தொல் திருமாவளவன் சொல்லுவாரு அண்ணன். அப்ப அந்த வழியில நம்ம போயிட்டு, ஏன்னா இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டம் வந்து அது என்னதான் ஒரு நடைமுறை சிக்கல் இருந்தாலும் இப்போ வந்து 76 வருடம் நிறைவேற போகுது. இப்போ நவம்பர் வந்தா 21 இது வந்தா. அப்ப இந்த வகையில நடத்தும் போது என்னதான் இவ்வளவுலாம் அரசியல் சிக்கல் என்னதான் இருந்தாலும் அதுதான் நம்மளோட அரசியல் சட்டம், அதை தான் நம்ம ஏற்கணும். அப்போ இந்த அரசியல் சட்டத்தை அகற்றி நம்மளை வந்து பழைய நிலைமைக்குள்ள தள்ள பாக்குறாங்க. யாரு அது? யாருன்னு பிஜேபி தான் தள்ள பாக்குறாங்க. அவங்க வந்து நம்மளை வந்து பழைய நிலைமைக்கு தள்ளிடுவாங்களாம். அதை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கணுமா? ஏன்னா அப்போ நம்ம என்ன பண்ணணும், காசு கொடுத்து எதை இப்ப எடப்பாடியும் வாங்கிட்டாங்க நிறைய பேர். இந்த மாதிரி காசு கொடுத்து பிஜேபி எல்லாரும் தமிழ்நாட்டை கூட வாங்க பார்ப்பாங்க. ஆனா ஒரே ஒருவர் அம்பேத்கரை முழுமையா அவர் வந்து அவர் தான் அது. அடுத்த கட்டத்தை நான் அம்பேத்கர் அவரை நான் பார்த்தது இல்லை, ஆனா இவர் அந்த உருவத்துல பாக்குற மாதிரி. அப்ப அவரோட கொள்கையிலும் சரி எல்லாத்துலயும் முழுக்க முழுக்க உள்வாங்கி இருந்தவர் அவரு. அப்ப அவரை வந்து நான் இப்ப அப்பா வந்து விசிகால இருக்காரு, நீயும் விசிகால இருக்கான்னு நான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனா அவரு கஷ்டத்துக்கே அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டாரு, அதனால வந்து இவர் வீட்டுல பாக்குறதோ இல்ல பண்ணாரோ அது இல்ல. ஆனா அந்த கட்சிக்கோசரம் பாடுபட்டு இறந்தாரா அது அவரோட. இப்ப என்ன வந்து நான் என்ன சொல்றேன்னா ஒன்னே ஒண்ணு, நீங்க இப்போ அண்ணன் இருக்காரு, ஆப்பிள் அண்ணன் இருக்காரா, எல்லாருமே ஏதோ சேட்டன் இருக்காரு, எல்லாருமே இருக்காங்க. நான் என்ன சொல்றேன்னா கட்சிக்கோசரம் எவ்வளவு வேணா பாடுபடுங்க, ஆனா வந்து உங்களை பாதுகாத்துக்கணும். உடல்நிலை சரியில்லைன்னா நீ ஹாஸ்பிட்டல் ஃபர்ஸ்ட் போகணும், உன் உடம்ப பார்க்கணும். உன் உடம்பு பார்க்காத அரசியல் அரசியல் போகலாம், மக்களுக்காக நிக்கலாம், எல்லா இடத்துலயும் போராடலாம், எல்லாத்துலயும் கத்தலாம், என்ன ஒண்ணு 1008 பண்ணலாம். 1008 பண்ணாலுமே உன்னோட உடல்நிலை நீ வந்து வாழ்க்கை முழுக்க நீ வாழணும், உன் குடும்பத்துக்காக நீ நிற்கணும். அந்த வகையில வந்து நம்ம உடம்ப நம்ம தான் பாத்துக்கணும். இல்ல ரொம்ப நேரம் பேசிட்டேன்னு நினைக்கிறேன், நான் ஏதோ ஏதோ பேசிட்டு போயிட்டேன். அதான் இப்போ வந்து அப்பா நீ வந்து மறையவில்லை, உன்னுடைய கவிதை மூலியமாகவே நீ மறையவில்லை. மண்ணின் ஒவ்வொரு துகளிலும், நீரின் ஒவ்வொரு துளியிலும், காற்றின் ஒவ்வொரு ஓசையிலும் நீ எங்களோடு, உன் தோழர்களோடும் இந்த சமுதாயத்தோடும் நீ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறாய். எப்பொழுதும் உன் வழியிலும் உன் கொள்கையிலும் மட்டுமே பயணிப்பேன், என்றும் தடமாறிவிட மாட்டேன்.
அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த மாலை வணக்கம். அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்கள் ஏறக்குறைய 15 ஆண்டுகளுக்கு மேலாக அவரோடு நானும் நட்போடு பல இடங்களில் பல விஷயங்களில் பயணப்பட்டிருக்கோம். குறிப்பாக சொல்லணும்னா, விடுதலை சிறுத்தை கட்சிக்கு நான் ஒரு பொறுப்பாளராக வருவதற்கு முன்பு அரசியல் சார்ந்த விஷயங்களை படித்திருந்தாலும் பொதுத்தளத்தில் ஒரு அரசியல் பொறுப்பு வாங்கி செயல்படவில்லை ஆரம்ப காலகட்டத்தில். ஏன்னா அதில் பல்வேறு சிக்கல்கள் இருக்குதுன்னு சொன்னதுக்கப்புறம் அந்த சிக்கல்லாம் பரவாயில்ல பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு அரசியல் பொறுப்பு வாங்கின்னு சொல்லிட்டு அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்களும் அண்ணன் சேட்டன் அவர்களும் 2 பேர் சேர்ந்துதான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய பொறுப்பாளராக இல்லாத போதும் பொறுப்பு வாங்கி கொடுத்த முதல் நபர்கள் இவர்கள் தான். ஏறக்குறைய ஒரு 15 ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து அவரை நம்ம அரசியல் தளத்தில் ஓரளவுக்கு பேச்சாளர் எழுத்தாளராக நம்ம இருந்தாலும் அவரோட முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் இருந்த காலகட்டத்தில் அவர் ஃபேமிலி வந்து ரொம்ப வறுமை, ரொம்ப கொடுமையான வறுமையில தான் இருந்தது.
அவர் கூடவே நான் ஏறக்குறைய இந்த பொறுப்பை வந்து ஒரு 5 வருடம் தொடர்ந்து வர விடுதலை கலை இலக்கிய பேரவையில் நானும் சேட்டன் அவர் மூலமா தான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் தமிழ்நாடெங்கும் விடுதலை கலை இலக்கிய பேரவை இருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியில. ஆனால் விடுதலை கலை இலக்கிய பேரவை இறங்கிய ஒரே ஒரு மாவட்டம் திருவண்ணாமலை மட்டும் இன்னைக்கு வரைக்கும் இருந்தது. வேற எந்த மாவட்டத்திலையும் விடுதலை சிறுத்தை கட்சியில அந்த துணைநிலை அமைப்பு இயங்கல. அதற்கு முக்கிய காரணம் அண்ணன் சேட்டனும் அண்ணன் சாக்கியமுகிலன் அவர்கள் தான் காரணம். எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் ஏதோ ஒரு நிகழ்ச்சி ஒவ்வொரு மூலைக்கும் ஒவ்வொரு தலைவர்களை பற்றிய நிகழ்ச்சி தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சி எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் எவ்வளவு பொருளாதாரம் இருந்தாலும் முருகனனை பொறுத்த வரைக்கும் எந்த நிகழ்ச்சி போனாலும் ஒரு துண்டறிக்கை கட்டாயம் போட்டு இருப்பார். ஏதோ ஒரு கருத்தை சொல்லணும். எவ்வளவு சூழ்நிலை இருந்தாலும் எந்த நிகழ்ச்சி யார் நடத்தினாலும் அங்க ஒரு துண்டறிக்கை ஒரு செய்தி கொடுப்பாரு. அவர்கிட்ட பிளஸ் பாத்தீங்கன்னா யார்கிட்ட எங்க போனாலும் முதல்ல நம்மளை அறிமுகப்படுத்துவார் யாருன்னு. அதை பெரும்பாலும் திருவண்ணாமலை மாவட்டம்லாம் என்ன தெரியும்னா அதுக்கு முக்கிய காரணம் முருகன் ஒரு ஆளு, சேட்டன் ஒரு ஆளு. ரெண்டு பேர்ல எங்க போனாலும் என்ன பண்ணாங்க, அன்புனா யாரு நமக்கு ஒரு ஆளுக்கு தான் தெரியும்னா இவர் அதிகபட்சமா சொல்லுவார். எழுத்தாளர், பேச்சாளர், பாடகர், இப்படி பல்வேறு விஷயம் சொல்லுவார். ஆனா அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா எங்களோட முன்னாடி இருந்த அவர் வந்து மிகப்பெரிய ஒரு எழுத்தாளர் இருந்தார். நிறைய பேருக்கு இப்ப இருக்கிறவங்களுக்கு தெரியாது. வழியெங்கும் வழிகள் ஒரு புத்தகம் எழுதிருக்காரு. அப்புறம் அயோத்திதாச பண்டிதரை பத்தி மாத அதோட ஒரு புத்தகம் தொடர்ந்து நடத்தின ஒரு பத்திரிகை முயற்சி பண்ணாரு. அது ஒரு பதிப்பு மட்டும் வந்தது. பொருளாதார சூழ்நிலை அவரால் தொடர்ந்து நடத்த முடியல. அதே மாதிரி தமிழகத்துல பெரும்பாலும் எல்லா அமைப்புகளுக்கும் கட்டாயம் அவர் தெரியும். திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி 1990 காலகட்டத்தில் இங்க வர்றதுக்கு முன்னாடியே முதல் முதலில் திருமா அவர்களை வந்து திருவண்ணாமலைக்கு இட்டு வந்தது முக்கிய பங்கு அவர் தான். அண்ணன் திருமா அவர்கள் வந்து திருவண்ணாமலை வரும்போது சூட்கேஸ்ல பஸ்ல தான் வருவார். அவரை போய் டூ வீலர்ல சைக்கிள் இட்டு வந்து இங்க இருக்கிற எல்லா கிராமங்களுக்கும் இட்டு வந்து இங்க இருக்கிற பெரும்பாலும் அமைப்பாகிறதுல முருகனன் பங்கு தான் சிறந்த தெரியும் எல்லாருக்கும். நிறைய பேருக்கு மறந்துட்டு இருக்கலாம். அது பாத்தீங்கன்னா அந்த சூழ்நிலையிலையும் பல்வேறு விஷயங்கள் அவர் பல பணிகள் வேலை செஞ்சிருக்காரு. வெறும் அரசியல் கட்சி மட்டும் அல்ல, பண்பாட்டு ரீதியா பெண்களுக்கான விஷயங்கள்ல வந்து பாண்டிச்சேரியில இருந்து அதேகம் பெண்ணகன்ற ஒரு அமைப்புல தொடர்புல இருந்து அதன் மூலியமா பெண்களுக்கு எதிராக எங்கெல்லாம் வன்கொடுமை நடக்குதோ அந்த பெண்களுக்கான விடுதலைக்கு ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு அமைப்பை திரட்டி அங்க ஒரு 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 நிகழ்ச்சி நடத்தி அங்க ஒரு விழிப்புணர்வு கொடுக்கறது, அவங்களுக்கு எதனா பாதிப்பு ஏற்பட்ட அவங்களுக்கு பாண்டிச்சேரி அந்த அமைப்பின் மூலமா வந்து பாதுகாப்பு கொடுக்கறது, வேலை வாய்ப்பு வாங்கி கொடுத்து இப்படி பல்வேறு விஷயங்களை பண்ணிட்டு இருந்தாரு. அந்த எல்லா நிகழ்ச்சிகளுக்குமே நான் உறுதுணையா இருந்தேன். ஏன்னா அவர் என்னென்ன பண்ணா நம்ம கூட இருந்த பல்வேறு விஷயங்களை பார்த்தா அதுல முக்கியமா அவர் எங்கிட்ட சொன்ன ஒரே விஷயம், முதல்ல குடும்பத்தை பாருன்னு பண்ணார். ஏன் அவர் சொன்னார்னா, அவர் இறக்கும் போது அவர் பட்ட வலிய வேதனை தான். அதுல ஒரு சில விஷயங்கள் அவர் சரியான மெயின் மருத்துவ ரீதியா பண்ண விஷயங்கள்ல உடல் ரீதியான பிரச்சனையை தொடர்ந்து மருந்துகளை தொடர்ந்து எடுத்துக்கிட்டாரு. அதுதான் அவர் மிகப்பெரிய ஒரு தப்பா போச்சு. ஒவ்வொரு மருந்தும் எடுக்கும் போது அது அதிகபட்சமான வீரியத்தை காட்டுறதுல அவர் உடல்நிலை பெரிய அளவில் பாதிக்கப்பட்டது. அப்ப ஒவ்வொருவரும் அரசியல் தளத்தில் இருக்கிற முதல்ல குடும்பத்துக்கு வருமானத்தையும் பொருளாதாரத்தையும் பெருக்கணும். அன்பு நீ முதல்ல குடும்பத்தை பாரு, அடுத்த அரசியல் பண்ணுவார். அவர் சொன்ன விஷயம் என்ன யோசிச்சுங்க. அதான் உண்மை. யாரா இருந்தாலும் முதல்ல குடும்பத்தை பாருங்க, மற்ற பிரியா இருக்கிற நேரத்தில் அரசியல் பாருங்க. அப்ப அவர்கிட்ட நம்ம கத்துக்கின விஷயம் என்னன்னா, வெறும் அவர் வந்து என்னன்னா அம்பேத்கர், பெரியார், மார்க்ஸ் போன்ற கோட்பாடுகளை மட்டும் ஏத்துக்கிறதில்ல. கடைசி வரைக்குமே அவ்வளவு வறுமையிலும் இந்துத்துவத்தை ஆதரிக்கவே இல்லை, பௌத்த மதத்தை மட்டும் தான் ஆதரிச்சாரு, புத்தருடைய கோட்பாடு மட்டும் தான் பயன்படுத்தினாரு. வேற அரசியல் கட்சி போறத பொருளாதார வளர்ந்துருக்கலாம், மாவட்ட லெவலில் எதனா பண்ணிக்கலாம். ஆனாலும் எந்த மாற்றமும் செய்த கடைசியிலேயே வறுமை அவர் இறக்கும் வரை விடுதலை சிறுத்தை கட்சியிலே ஒரு விடுதலை கலைஞர் மாநில பொறுப்பாளராகவே இருந்தார். ஆனா என்னன்னா ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னா, எந்த அரசியல் கட்சியா இருந்தாலும் அந்த குடும்பத்தை வந்து கைவிடக்கூடாது. ஆனா இங்க இருக்கிற சூழல் அந்த மாதிரி சரியில்லை. இனிமேல் இருக்கிற எந்த பொறுப்பாளருக்கும் ஏதோ ஒரு பாதிப்பு ஏற்படாத குடும்பத்தை வந்து அந்த கட்சி தான் பாதுகாக்கணும்ன்றத ஒரு கோரிக்கை வைக்கிறோம். ஏன்னா அவர் பட்ட வழி நாங்கள் கூட வந்து எவ்வளவு அவஸ்தைப்பட்டோம், அதை இப்பயும் சொல்றோம். இதுல என்னன்னா இன்னொரு விஷயம் அவர்கிட்ட நம்ம சொல்ல வேண்டிய விஷயம்னா, எந்த அரசியல் கட்சியும் நேர்மையா இருக்கிறவங்க வந்து மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படுகிறாங்க. அதுல அட்ஜஸ்ட் பண்ணி போறவங்க மட்டும் தான் நெளிவு சுழிவா வளர்ந்து வராங்க. அது உண்மையான விஷயம். அதனால எந்த இடங்களும் நேர்மையா கடைசி வரைக்கும் இருந்தா எல்லாரும் சுயநலமா இருந்து தவறான வழியில போல வளர்ந்துருக்கலாம். அதே லெவலில் தான் இன்னைக்கு சேட்டை வந்து நிங்கிறாரு. இன்னைக்கு விடுதலை சிறுத்தை கட்சி கலசபாக்கம் ஒரு நிகழ்ச்சி பண்ணும்போது ஆயிரக்கணக்கான பொறுப்பாளர் இருக்காங்க. ஆனா இந்த கட்சியினுடைய முன்னோடி கலசபாக்கத்துல விடுதலை சிறுத்தை திருவண்ணாமலை முழுவதும் பரப்பி இவருக்கு ஒரு நினைவேந்தல் கூட்டத்திற்கு கூட ஆள் மாட்டாங்க. பல பேர்கிட்ட சொன்னோம். அதனால வந்து வளாகங்களை பத்தி கவலை இல்லை. ஆனா உணர்வோடு வந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு ஜெய்பின் கலந்த மாலை வணக்கத்தை கூறி இந்த காலகட்டத்தில் அவரை மீறி நாம் தொடர்ந்து பணி செய்ய வேண்டும். அவருடைய மகன் நம்ம சிந்தனை சிற்பி வந்திருக்காரு.
2 செகண்ட் பேசு, 2 செகண்ட்.
அவரும் ஒரு நல்ல நாளைக்கு இன்னைக்கு ஒரு எழுத்தாளரா பேச்சாளரா வந்திருக்காரு. அவர் தொடர்ந்து பயணிக்கணும். அரசியல் தளத்துல இவ்வளவு பிரச்சனை தொடர்ந்து இயங்கணும்னு சொல்லிட்டு மீண்டும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவங்க குடும்பமும் 30 ஆண்டு காலம் நட்பு ரீதியாக இருந்திருக்கிறோம். அந்த வகையில் எங்கள் துணைவியார் அவர்கள் முருகனை குறித்து பேசுவார்.
அனைவருக்கும் ஜெய்பீம். அவரை குறித்து பேசணும்னா நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இந்த இடம் நமக்கு போதாது, பேசுறதுக்கு இடம் வந்து டைம் நமக்கு இல்லை, மழை ஒரு காரணம். இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து எல்லார் வீட்லயும் எல்லா மரணங்களும் நடக்கதான் செய்யுது. ஆனா எல்லாரையும் அந்தந்த குடும்பங்கள் மட்டும்தான் வந்து நினைவு கூறுவாங்க. ஆனா ஒரு சிலரை மட்டும்தான் சமுதாயத்துல வந்து எல்லாருமா பொதுவா வந்து நினைவு கூறுது. அதுல வந்து நம்முடைய சாக்கிய முகிலன் அண்ணாவும் வந்து அடங்குவாரு. அவருடைய போராட்டங்களை, அவர் நமக்கு சொல்லி கொடுத்த வழிகளை, பாடங்களை நாம வந்து நம்முடைய வாழ்க்கையில எடுத்துட்டு நம்முடைய அரசியல் பாதையில் நாம செல்லணும் கேட்டுட்டு இதோட நான் முடிச்சுக்கிறேன்.
அதைத் தொடர்ந்து தம்பி தமிழரசன் அவர்கள்.
அன்பார்ந்த தோழர்களே, இந்த சமூகத்திற்காக கலையின் மூலமாகவும் கவிதையின் மூலமாகவும் எழுத்தின் மூலமாகவும் நாடக வடிவின் மூலமாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த விடுதலை கலை இலக்கிய பேரவையின் மாநில துணைச் செயலாளர் அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்களுக்கு 4ஆம் ஆண்டு நினைவேந்தல் கூடுகை இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியினை ஒருங்கிணைப்பு செய்த கலை இலக்கிய பேரவையின் மாநில துணைச் செயலாளர் அண்ணன் சேரிக்கோயில் சேட்டி அவர்களுக்கு முதலில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஏன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்றால், ஒருத்தர் இறந்துட்டா வந்து இந்த கட்சியின் மூலமா எல்லாரும் வந்து நினைவஞ்சலி செலுத்துவாங்க, மாலை செலுத்துவாங்க. அது அவங்க வீட்டுக்குள்ளேயே செலுத்துவாங்க. ஒரு ஒரு வருடமும் இறந்த அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்களை இந்த கட்சி மறந்துடக்கூடாது. இவர் எப்படிலாம் அந்த கட்சிக்கு பாடுபட்டாரு, எழுத்தின் மூலமாக கிராமம் கிராமமாக சைக்கிளில் சென்று இந்த கட்சியை உருவாக்கியவர் அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்கள். சென்ற ஆண்டு கூட பஜார் வீதியிலே ஒரு படத்தை திறந்து அவர் எழுதிய புத்தகத்தை அண்ணன் அவர்கள் விநியோகம் செய்தார்கள். அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்கள் இறக்கவில்லை. என்னை போன்ற லட்சோப லட்ச சிறுத்தைகளை தன் சொந்த மண்ணில் உருவாக்கிய பெருமை அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்களுக்கு சாரும். கிராமத்தை மட்டுமல்ல, திருவண்ணாமலை மாவட்டம், தமிழ்நாடு முழுக்க அண்ணன் கலை இலக்கிய பேரவையின் மூலமாக இந்த கட்சியை கோலூன்றச் செய்தவர் என்று சொல்லி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாகவும் தென்பள்ளிப்பட்டு விடுதலை சிறுத்தை கட்சியின் சார்பாகவும் அண்ணன் சாக்கிய முகிலன் அவர்களுக்கு செம்மார்ந்த வீரவணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கும் அனைத்து தோழர்களையும் வணங்கி தோழரை பற்றி முக்கியமான ஒரு விஷயம் நம்ம பேசும்போது விட்டுட்டோம். இந்த பகுதியில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கால் ஊன்றுவதற்கு தலைமை தலைகர்த்தா அவர்தான். ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது ரொம்ப ஒரு அவ்வளோ அடி உதைப்பட்டு அவ்வளோ கிராமங்கள் அவர் கால்படாத தோழர் சொல்லும்போது சொன்னார்ல, அவர் கால்படாத கிராமங்கள் இல்லைன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு சுத்தி சுத்தி சுழன்று வேலை செஞ்சவர். தொடக்க காலத்தில் பொதுவுடைமை கட்சியில் அவர் இருந்தார். இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்டில் இருந்தார். ஒரு நான் என்னை முத முதல்ல அவர் பார்க்கும்போது இன்னும் ஒரு 40 வருஷம் பழகின மாதிரி பேசினவர். எனக்கு பெரிய ஆச்சரியமா இருக்கிறது. அப்பதான் முத முதல் பார்க்குறாரு ஒரு 30 ஆண்டுகள் முன்னால. அவ்வளோ ஒரு அந்த பார்த்ததுமே ஒட்டி கொள்ளக்கூடிய அந்த பழகும் விதத்துல ஒரு அற்புதமான ஒரு தோழர். அவரை தான் நம்ம இழந்து 4 ஆண்டுகள் ஆகுது. நம்மோடு வாழ்ந்த ஒரு தோழரை நினைவு கூறுறதுன்றது ஒரு மனிதனாக நாம கொண்டு போறதுக்கு, நம்ம அடுத்த சமுதாயத்துல நாம இயங்குறதுக்கு இந்த நன்றி கடன் என்பது மிக முக்கியமானது. அதனால நாங்க எல்லாரும் கூடியிருக்கிறோம். புரட்சிகர இளைஞர் முன்னணியில நான் வந்து 38 ஆண்டுகளா இருக்கிறேன். இந்த 38 ஆண்டுகளில் எங்க அமைப்பு யாருக்குமே பாராட்டு விழா நடத்திட்டு கிடையாது. ஆனா தோழரை கூப்பிட்டு திருப்பத்தூர்ல, எனக்கே தகவல் தெரியாது, தோழரை கூப்பிட்டு திருப்பத்தூர்ல அவர் செய்யக்கூடிய பணிகளை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணி மற்றும் புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக தோழரை கூப்பிட்டு பாராட்டு பண்ணி அவர் நடத்துகிற பத்திரிகைகள், அவர் செஞ்ச பணிகள் எல்லாத்தையும் அங்கீகரிச்சு அது வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம். அப்படின்னா நமக்கு நம்ம பகுதியில் இருக்கிறாரு, நம்மோட இருக்கிறாரு, இவரு நமக்கு தெரியல, ஆனா அவங்க கூப்பிட்டு இவர் அங்கீகரிச்சிருக்காருன்றது இந்த நேரத்தில் வந்து நான் புரட்சிகர இளைஞர் முன்னணிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இந்த நல்ல வாய்ப்புக்கு நான் நன்றி கூறி நிறைவு செய்கிறேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். அருமை சகோதரர், எனக்கு வந்து அவர் மாமா வேணும். இவரை நான் உங்களை விட சின்ன வயசுல இருந்து நான் இவரை பார்த்துருக்கேன். இவருடைய கலை இயக்கம் வந்து கட்சியிலிருந்து ஆரம்பிக்கல, அவர் ஆரம்பத்திலிருந்தே அறிவொளி இயக்கம்னு ஒன்று இருந்தது. 1990ல வந்தது. அப்பெல்லாம் வந்து எனக்கு 8 வயசு. நான் அப்போ 8 வயசு எனக்கு அந்த டைம்ல. அப்பத்துலேருந்து நான் இவரை, சேட்டண்ணன், இந்த அக்காவை, இவங்கெல்லாம் நான் அப்பத்துலேருந்து பார்த்துருக்கேன். அதன் பிறகுதான் கட்சி வந்ததுக்கு அப்புறம் தான் இவர் வந்து கட்சியில் இணைஞ்சாரு. ஆனால் அதற்கு முன்னாடி இருந்தே அவர் வந்து இந்த கலை இயக்கத்தில் வந்து அவர் ஈடுபட்டு இருந்தாரு. அந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தின் மீதும் நம்ம மக்கள் மீதும் எப்படியாவது மேல வரணும். இப்போ எவ்வளோ அடக்குமுறை இருக்குதோ இதை விட அதிகமா இருந்தது அவர் பயணிச்ச காலத்துல, ஆரம்ப காலத்துல. அதெல்லாம் உடைத்தெறிந்து பின்னாடி வர சந்ததிகள் நல்லா அத்தனை இதுவும் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னு பாடுபட்டார் அவரு. ஆனா இவருக்கு வந்து இந்த ஒரு நிகழ்ச்சிக்கு நம்ம கூடி இருக்கிறது ரொம்ப கம்மி. வேற எதனா ஒரு இதுன்னா வந்து எல்லாரும் வந்து நின்றுவீங்க. ஆனா இந்த மாதிரி ஆள் இதுக்கு வந்து இவ்வளவு பேர் நிக்கிறது ரொம்ப மன வருத்தமா இருக்குது உண்மையாலுமே. இப்ப இவருக்கெல்லாம் வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 100 பேர்னாலும் சேர்ந்துருக்கணும். இயக்கத்தின் சார்பா இல்லைனாலும் நம்ம சமுதாயத்தின் சார்பா ஒரு 100 பேர்னாலும் இருந்திருக்கணும். இவ்வளவு போதும் இப்போதைக்கு இவ்வளவு பேர் வந்துருக்கு, ரொம்ப மகிழ்ச்சி தான். ஆனா இனி ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் நம்ம சும்மா மாவட்ட செயலர் வந்தா ஒரு 100 பேர் பத்தா காமிக்கிறது, இது பண்றது அதெல்லாம் விட்டுட்டு உண்மையாலுமே கட்சிக்காக உழைச்சவங்க இந்த, அதாவது இந்த மாவட்டத்துல இவ முத முறையா திருமணம் வந்து இவருடைய கல்யாணத்துக்கு தான் இங்க முத முறையா வந்தாரு. முத முத இவருடைய திருமணத்துக்கு தான் வந்து மாங்கல்யம் எடுத்து கொடுத்தாரு. அந்த மாதிரி திருமாவளவனை முதல்ல இங்க இது பண்ண வச்சது அண்ணன் தான். அப்பேற்பட்டவருக்கு வந்து நம்ம இன்னும் நல்லா அடுத்த நிகழ்ச்சி வந்து இன்னும் கிராண்டா ஸ்டேஜ் எல்லாம் போட்டு ஒரு கலை நிகழ்ச்சி பண்ணி, ஒரு விழிப்புணர்வு பண்ணி, ஒரு முகாம் மாதிரி பண்ணி, அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி உருவாக்கி நம்ம நல்லா சிறப்பாக செய்யணும். பேசுவதற்கு வாய்ப்பளித்ததுக்கு ரொம்ப நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.